கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ முனீஸ்வரர் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா Kumbabishekam வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கப்பலூர் நாட்டை சேர்ந்த வயல்கோட்டை கிராமத்தில் எழுந்தருளி அருள் புரியும் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ முனீஸ்வரர் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா Kumbabishekam நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முன்னதாக சிவசாரியர்கள் வேத மந்திரம் ஓத ஒன்றாம் கால பூஜையும் இரண்டாம் கால பூஜை யாகசாலையில் நடைபெற்றது. அதன் பின்பு கடம் புறப்பாடாகி கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் மூலஸ்தான கோபுர கலசங்களுக்கு மகா Kumbabishekam நடைபெற்றது. Karur மாவட்டம் குளித்தலை அருகே பாதிரிப்பட்டியில் மகா மாரியம்மன், விநாயகர், முருகன், ஐயனார் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Karur மாவட்டம் குளித்தலை அருகே பாதிரிப்பட்டியில் மகா மாரியம்மன், பகவதியம்மன், விநாயகர், முருகன், ஐயனார், கருப்பணசாமி உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கான கோவில்கள் உள்ளன. ஏற்கனவே இருந்த கோவில்கள் இடிக்கப்பட்டு புதிதாக கோவில்கள் கட்ட விழா கமிட்டி மற்றும் பொதுமக்கள் முடிவு எடுத்து கட்டுமான பணிகளில் ஈடுபட்டனர். தற்போது கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து அனைத்து கோவில்களுக்கும் ஒரே நாளில் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது.